நாம இப்போ Kutty Singapore க்கு வந்திருக்கோம். வாங்க அரசகுளத்தை சுற்றி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே பைக்லேயே ரவுண்ட் அடித்து நம்ம சுத்த போகிறோம் நம்ம அரச குளத்தை. அதாவது நண்பர்களே பார்த்தீங்கன்னா பள்ளியாசலுக்குள்ள என்ன தொட்டி கட்டி மோட்ரு போட்டு குளிக்கிறது ஒரு வகை, குளமே கட்டி குளிக்கிறது நம்ம அரச குளம். அடடா, இந்த பாருங்க, இதுதான் வந்து அரச குளம். குளம் ஆமாம், Arasarkulam. ம் ஆ பாருங்க, ஆஹா, இங்கே உட்காந்துருந்தாலே நல்லா குளு குளு குளுன்னு இருக்கே.
இப்போ எப்படின்னா Arasarkulam, இது அரசர் ஆண்ட குளம்னு பேர் வந்தனால Arasarkulam னு வச்சது. இது வந்து பள்ளியாச குளம். இது வந்து பள்ளியாச குளம். இந்த குளத்துல இருபத்தி நாலு மணி நேரம் எந்த ஒரு வெயில் காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலத்தை வந்து இங்கே உட்காந்தோம்னா சொர்க்கம் மாதிரி இருக்கும், குளு குளு குளுன்னு இருக்கும். பெரும்பாலும் இந்த பன்னெண்டாம் மாதம் ஸ்கூல் லீவு Malaysia விலேருந்து எல்லாரும் வருவாங்க. எல்லாம் வந்தால் பெரும்பாலும் இந்த ஊரில் இந்த ஊ இந்த இடத்துல பார்க்கலாம் எல்லாரையுமே. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் Malaysia வில் உள்ளவங்க தான். இன்ஷால்லா துவா செய்யுங்க. ஆமாம்,
ஆ இதான் Arasarkulam. Arasarkulam பள்ளிவாசல் குளம். Arasarkulam பள்ளிவாசல் குளம். நல்லா குளு குளுன்னு இருக்கு. ரைட்டு, அப்படியே குதிக்க போகிறேன். எல்லாம் பாருங்க, தலைகீழாக குதிக்கிறேன். ஆ குளம் இருக்கு, அதனால.
இந்த ஊர்ல இவ்வளவு குளம் இருக்கான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
சரி சரி சரி
நல்லா குளு குளுன்னு இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்னு பரக்கத்தான ஊரு.
சரி, சரிங்க தா,
எல்லாருக்கும் அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்துருக்கான்.
சரிங்க தா, நல்லா இருந்தா அப்படியா?
இன்ஷா துவா செய்யுங்க. ஏன்?
சின்ன நா இது ஊர் ஒன்று இருக்குது, மங்கள் இது மங்கள் நாடு முடச்சிக்காடுன்னு.
ஆ ஆ ஆ போவோம், வாங்க போவோம்.
அங்கே போனால் குளு குளுன்னு இருக்கும். ஆ அது ரொம்ப நாங்கள் அங்கே தான் போவோம் பெரும்பாலும். ஆனால் கொஞ்சம் தூரம் போகணும்.
ஆ
ஒரே தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது தான் அந்த மாதிரி.
ஆமாம், இப்போ எங்கே இப்போ எங்கே தான் போகிறோம்?
இதான் இப்ப இங்கிட்டு போறோம்.
இரு இங்கிட்டு வாங்கிட்டு. ஆ அதான். ஆ இப்போ வெயில் எடு.
ம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து தம்பி கூட போயிட்டு அப்படியே தோப்பை வந்து சுற்றி பார்க்கலாம். இது நல்ல பெரிய தோப்பாக இருக்குதா?
ஆ சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ஆ நீ சூப்பராக இருக்கும். நீ வந்து விளாடுவ?
ஆ இல்ல இவங்கெல்லாம் விளாடுவாங்க.
ஆ ஓ, நல்லா விளாடுவாங்க.
இல்ல ஆ
சரி. அதாவது மக்களே, பள்ளிவாசல் தோப்புல பாருங்க, பின்னாடி பேக்ரவுண்டு பாருங்க, தென்னை மரத்தை அவ்வளோ அடர்த்தியாக இருக்கு. ஆடு உரிக்கிற இடமா சூப்பராக இருக்கு. ஆ வழி விடு, வழி விடு, பைக் வருது, வழி விடு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆ நல்லா இருக்குண்ணே. ஓகே, அடுத்து வந்து நைட்டு ஒரு விருந்து, அதுக்கெல்லாம் ஆடுலாம் இப்போ உரிச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆடு உரிக்கிறாங்க ஒரு டயத்தில், ஒரு நேரத்தில். பதினொன்று மொத்தம், மொத்தம் பதினொன்று. இன்னும் சாயங்காலம்லாம் குதிரை ஆட்டம்லாம் இருக்குது, பார்ப்போம். ஒன்றரை லட்சம்.
இங்க பாருங்க, எங்க ஊர் மண்ணை பாருங்க, அப்படியே தங்கம் மாதிரி இருக்கு. தங்கம் அலையிற பூமி மாதிரி இருக்கு பாருங்க.
ஏங்க எங்க தெ- எங்க ஊர் தென்னை மரம் எவ்வளவு ஹைட்டா இருக்கு பாருங்க.
எங்க ஊர் தோப்பு பாருங்க, எவ்வளவு பசுமையா இருக்குன்னு.
இதான் Arasarkulam இளநீ பார்த்தீங்களா, சப்பட்டையா இருக்கு. இப்படிதான் இருக்குமா?
இப்படிதான் இருக்கும்.
ஆ,
நாங்க தான் உள்ளக்க இப்படி வெட்டி கொடுத்தா சர்பத்து மாதிரி இருக்கும் தண்ணி.
வருங்கால வருங்கால தூண்கள் எல்லாரும். சரி தம்பியெல்லாம் நல்லா படிங்க, நல்லா ஓதுங்க, ஓகேவா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஓகே ஓகே ஆ ஓகே. உண்மையிலே இப்போ திருமணம் முடிந்தது. இப்போ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குதிரையில் ஏறி அந்த டான்ஸ் அதெல்லாம் வரும். ஆஹா, அருமையாக இருக்குது. நம்ம வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, செண்பகமே செண்பகமே, இந்த இந்த மாதிரி கண்ணுக்குட்டியோட பாட்டு எடுத்துருக்கணும். ஆ, அடுத்து எடுப்போம் ஒரு பாட்டு. சரி வா போகலாம். ஓகே, இப்போ நம்ம அப்பா அவங்க வீட்டில் இருந்து நம்ம இப்போ கிளம்புறோம். நம்ம காரை இங்கே பார்க் பண்ணிட்டு. வாடா வாடா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியாரா? நல்லா இருக்கியாரா? நல்லா இருக்கியாரா?
Subscribe, subscribe, subscribe.
ஆ வாங்க போ.
ஓகே, உங்கள் ஜாமான் எக்ஸசைஸ்லாம் எடுத்துட்டீங்களா?
ஓகே, எல்லாம் தாஜாப்பா போமா.
வாங்க வாங்க.
ஆ ஓ, இப்போ வந்து சீர் தூக்கிட்டு போகிறாங்களா?
ஆமாம்,
ஓ, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு சீர் போகுது. Okay right. Okay, இது வந்து அரச குளத்தில் உள்ள ஒரு தெருவுக்குள்ளே நம்ம போயிட்டு இருக்கோம். நல்லா அருமையாக கேரளா மாதிரி இருக்குது, பசுமையாக. இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
பாட்டுக்கேள் பாலம்.
பதினெட்டு கல்,
கட்டு கட்டு மாத்தா மாத்தா கட்டு.
பதினெட்டு கண்ணு பாலம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அங்கே போகிறோம். இந்த ஓடையை ஒட்டி அப்படியே இந்த ஆறை ஒட்டி அப்படியே போயிட்டு இருக்கோம். ஓகே, மணி வந்து இப்போ ஆறு மணி ஆகுது. சூரியன் மறைய போகுது. சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறைய போகுது. ஓகே, இப்போ நம்ம நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசகுளத்தில் இருக்கிற பதினெட்டு கண் பாலம். அதாவது பதினெட்டு தூண் இருக்குது இதில். ஸோ பதினெட்டு தூண் உள்ள ஒரு பாலம், பதினெட்டு கண் பாலம். அது என்ன அர்த்தம்?
அதாவது பதினெட்டு தூண் உள்ள பாலம். அதாவது இங்கேருந்து அந்த காலத்தில் வந்து பிரிட்டிஷ்காரங்க எயிட்டீன் தேர்ட்டி எயிட்டீன் ஃபிஃப்டி இருக்கும் அந்த அப்போ கட்டினது. அதுக்கப்புறம் இது என்ன என்ன பெனிஃபிட்னா, இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, கீழே வந்து காட்டாறு ஓடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா காட்டாறு, அதாவது வந்து வெள்ளம் பெருக்கு வராமல் அது அப்போ அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஓ ம் ம்
அதுக்கு மேலே இது வந்து இந்த வயக்காட்டுக்கு வாய்க்காலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காண்டி ஆ இது வந்து இப்படி ஃப்ளோவில் விட்டாங்க.
ம்
இந்த இது என்ன பெனிஃபிட்னா, பாலத்துக்கு பாலத்துக்கு மேலே இது பிரிட்ஜ், இது ஆற்றுக்கு பாலம் போட்டது.
ம்
எங்கேயுமே பார்த்துருக்கு, ரொம்ப ரேர் தான், ரொம்ப ரொம்ப ரேர். சில ரெண்டு மூணு இடத்துல இருக்குது இந்தியாவில், பட் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஃபேமஸ் இந்த ஊரில்.
பெரிய பாலம். ம்
பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே குதி குதிப்பானுங்க.
ம்
குதிச்சுட்டு நேராக இங்கே வந்து இந்த காலில் ஏறிடுவாங்க.
ஓ
இந்த இதுலேருந்து குதிப்பாங்க. ஸோ இது வாய்க்கால். இது என்ன இன்னொன்று பெனிஃபிட் என்னென்னா, சொன்ன மாதிரி வாய்க்காட்டுக்கு எல்லாத்துக்கும் பாய்ச்சல் வரும்.
ஆமாம், எல்லாம் வயல்வெளிக்கு போகிறது.
ஆ வயல்வெளிக்கு ஈஸியாக போயிடும்.
சரி, ரைட்டு,
அதுக்கப்புறம் இப்போ டேமேஜ் ஆனதுனால திருப்பி ரீ ரீ ரீஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறு தூணை வச்சு முடிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே ரைட்.
ஆமாம்.
ஆஹா, அருமையாக இருக்குங்க. பேக்ரவுண்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க. சூரியன் மறைய போகுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெண்டு பனைமரத்துக்கு நடுவில் பொட்டு வச்ச மாதிரி. ஓகே, நல்லா சூப்பராக வந்து அரச குளத்தை அப்படியே வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஊரே ஒரு சுற்று சுற்றியாச்சு. அப்படியே அழகாக அந்த பாலத்தெல்லாம் போய் பார்த்துட்டு இப்போ சுற்றி போயிட்டு இருக்கோம். அரசகுளம். ஆனால் சுற்றி கிராமங்கள் வந்து நல்லா நிறையா இருக்கு. ஓகே, இப்போ நைட்டு அடுத்த ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து குதிரை டான்ஸ்லாம் இருக்கு. இது இன்னொரு கல்யாணம். ஹாய் சொல்லுங்கப்பா. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நம்ம காலையில் என்ன செய்ய போகிறோம்னா, இன்னைக்கு மாட்டுக்கார வேலை நான் மாற போகிறோம். ஆ வாங்க போய் பால் கறக்கலாம். அண்ணா நல்லா இருக்கீங்களா? கொடுங்க நான் பார்க்குறேன். ஓகே, இன்னைக்கு வந்து என்ன செய்கிறோம், எல்லாம் குப்பையெல்லாம் அள்ளுறோம். அவ்வளோதானே?
எங்கே எங்கே
இதில் சேர்த்துறதா? ம் அடுத்து என்ன செய்யணும்?
அடுத்து நாளைக்கு நாளைக்கு
இதா கொடுங்க, அள்ளுறேன். அதை எப்படி அள்ளுறது சொல்லுங்க, நான் அள்ளுறேன். ரைட்டு வாங்க, சாணி அள்ளுவோம். உண்மையில் ஆஹா மணக்குது. ம் ஆமாம், மங்களகரமாக சாணிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஓகே ரைட், அள்ளியாச்சு. இப்போ அடுத்து இதை கொண்டு எங்கே போகணும்? தோப்பில் போட்டுடணுமா? ஆ வாங்க குப்பையில் போட்டு வருவோம். ஆனால் உரம் தான் இதெல்லாம். ம் ஆமாம், இதெல்லாம் இதான் உரக்கிடங்கு. உரம் வந்து சேமிக்கிறது கிடங்கு, எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பால் கறக்க போகிறோம். வாங்க, இன்னைக்கு ஒரு நாள் ராமராஜனா மாறியாச்சு.
உட்காருங்க, நான் நிற்கிறேன்.
ஆ வாங்க பால் கறப்போம். ஆஹா அருமையா. கிட்ட கந்த போய் மடியை காமிடா, மடியை காமி.
தண்ணி அடிங்க,
ஏ தண்ணி அடிச்சாச்சே.
அடிங்க, நல்லா எண்ணெயை போடுங்க. இந்த இருக்கு எண்ணெய், கையை பிடிங்க. இந்தா ம் ஆ போதும்.
ஓஹோ,
தண்ணியை கீழே ஊற்றுங்க, சட்டி தண்ணி.
ஆ போதுமா? ம் இந்த என்ன என்ன ஆ ஓகே
ம் தடவுங்க மாறல. என்ன ரெண்டு கையிலையும் தடவுறீங்க? ரெண்டு கையிலையும் தடவுறீங்க.
ஓகேவா? சரி போதுமா? பாருங்க.
ஆ போதும் போதும்.
ஆ ஆ பால் வருது.
ம்
ஆமாம். ஆஹா
ம்
ஆஹா பால் வருது.
முகம் தெரியும்.
உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சி. நண்பர்களே, இந்த பாருங்க, ஒரிஜினல் பால் கறக்கிறது இப்படிதான். என்ன ஸ்பீடாக வருது பாருங்க பால். மேலே தூக்கிக்காம ஐயாவை, இங்கே வா இங்கே வா. ஆ இந்த பாருங்க எவ்வளோ வேகமாக கலக்கிறாப்புன்னு. நம்ம போய் தடவிட்டு இருக்கோம் லைட்டா.
அது பழக்கம் இல்லை அது.
ஆமாம்,
கோழி நிறைய நின்றுச்சுமா.
ஆ ஓகே நண்பர்களே, பால் கறந்தாச்சு. இந்த பாருங்க, நல்லா சட்டியில் வந்து பார்த்தீங்களா, நல்லா முக்கால் சட்டிக்கு பால் வந்துருச்சு. ஒரிஜினல் பசும்பால். அம்மா பால். ஆ இந்தாங்க, நல்லா சூப்பராக ஒரு பால் போட்டு கொண்டு வாங்க.
ஆ, பால் டீ போடவா?
ஆ ஆமாம், ஆ ஓகே போடுங்க.
டீ போடவா? சரி சரி.
ம் ஓகே, இப்போ மாடுக்கு வைக்கல் எடுக்கிறோம். பதினஞ்சு மணிக்கு. ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு திரும்பி பார்க்காது. மாட்டுக்கார வேலன் இங்கே வா.
சும்மா இருங்க.
அதாவது ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுகளுக்கு வந்து இப்போ க்ளீன் பண்ணி பால்லாம் கறக்கிறாரு. இந்த மாதிரி ஆட்கள் வந்து இல்லைன்னா நமக்கு வந்து இனிமேல் இன்னும் விவசாயம் ரொம்ப கஷ்டமாயிரும். ஏங்கய்யா இப்போ அதிகமாக ஆட்கள் யாரும் பண்ணுறதில்ல.
ம் எல்லாம் ஆட்டு மாறி போச்சு, மாறி போச்சு, காலம் மாறி போச்சு.
ம் எல்லாம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. ஒரு இடத்துல இந்த இடத்துல நாலு மாடு நின்றுது, இன்றைக்கி ஒரு மாடு தான் நிற்கிது பார்த்துங்க.
ம்
இவரால் வந்து பால் கிடைக்கிது, விவசாயத்துக்கு உரம் கிடைக்கிது, நம்மலாம் வந்து சாப்பிட்றோம். இப்போ வந்து அதிகமாக மிஷின் வந்துருச்சு எல்லாம்.
ஆமாம்.
ம் சரி, நம்ம நம்ம இளைஞர்கள் வந்து இப்படி மாறணும் என்னைய மாதிரி.
ம்.
நீ பால் கறந்து என்னைக்கு பா டீ குடிக்க அப்படிங்கிறீங்களா? ஆ ஓகே, பால் வந்துருச்சு.
ஆ, பால் எங்க பால் நல்லா இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஆமாம் ஓகே வாங்க நண்பர்களே, நாம நாமளே பால் கறந்து நாமளே வந்து சூடாக பசும்பாலை குடிக்க போகிறோம். வாங்க குடிக்கலாம். ஆஹா, சுத்தமான பசும்பால், அதுவும் நம்ம வீட்டில் நாம் கறந்த பால் பார்த்துங்க, தண்ணி கலக்காத பால். சூப்பர். Base base.
வாங்க.
ஆ மாயா சிட்டாப் மெந்தாப்
தண்ணி கலக்காத பால் எது சுத்தமாக இருக்கா அது மாதிரி.
சூர்
சூடு சூடு.
சூர்,
நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்கா? தண்ணி கலக்காத பசும்பால்.
ஆமாம்.
நான் இந்த இடத்துல ஒரு இருபது மாடுக்கிட்ட கொண்டாந்து நிறுத்தி வச்சிருந்தேன்.
ம்
வாங்கோலி என்னந்தா படிக்கட்டு நீச்சல் குளம், அதுக்கு ஒரு வாரம் எல்லாம் முடியலை, எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
ஆ Okay okay.
இவர் தான் அந்த வீட்டோட பெரியவர்.
ஆமாம், இவரை தான் இவர் தான் ஐயா தான் முதல்ல வந்து எல்லா மாடும்.
அப்படி
எத்தனை மாடு வச்சிருந்திய?
அது பதினஞ்சு மாடுக்கிட்ட இருந்தேன்.
ஆ பதினஞ்சு மாடு. இன்னைக்கு வந்து ஒரு மாடு இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து Arasarkulam வந்து அழகாக சுற்றி பார்த்தோம், கல்யாணத்தில் அட்டன் பண்ணோம். இப்போ கடைசியாக நல்லா வந்து ஒரு நாள் மாட்டுக்காரன் ஆகி நல்லபடியாக சூப்பராக போச்சு. சுற்றி விவசாயம் நிறையா இருக்குது. இங்கெல்லாம் வந்து ஒரு பத்து நாள் தங்கி வீடியோ எடுக்கலாம்.
ஆமாம், இன்ஷால்லா வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம்
நீங்கள் மலி இப்போ அரசு குளத்துக்கு வந்ததுக்கு, எங்கள் ஊருக்கு நல்லா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து முடிச்சது. சிறப்பாக வந்து நின்று எங்கள் ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நீங்கள் வந்ததுக்கு. திரும்பவும் வரணும், நல்லா கவரேஜ் பண்ணணும். இன்ஷால்லா வாங்க திரும்பியும் எங்கள் ஊருக்கு.
ஆமாம், அடுத்து வந்து நல்லா டீட்டெயிலாக இன்னும் நிறையா எடுப்போம்.
ஆமாம்,
ஓகே நண்பர்களே, இதே போல் அடுத்த நல்ல வீடியோ இப்போ ஒன்றும் பயப்படாதீங்க.
அது பயப்பட முட்டுது.
இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய், டாட்டா பாய். வாங்க டாட்டா சொல்லுங்க.
பாய். என்ன உனக்கு பாசம் என் மேல?